தந்த நானா தந்தா தந்தன் நான தானா வட்ட வட்ட பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ளாத்த மகனேடக்கு நாடி பாக்கையில அங்க முன்னாடி ஒம்மோதம்தான் கண்ணேணி போகையில கொஞ்சம் கொலுசாயம் ஆனந்தா மழவேஞ்சா தானே மண் வாசம் ஒண்ணு நினைச்சாலே பூவாசம்தான் பூங்காத் ஏ பாட்டுமா பாராட்டு மடி வச்சாட்டு என கொடி சனிகாரன் கருணாநிதி கொடு சனிகாரன் கருணாநிதி பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட கருணாநிதி அண்ணாவின் புகழுக்கு கலங்கத்தை விளைத்திட்ட கருணாகம் கருணாநிதி கருணாநிதி சனிகாரம் கருணாநிதி நீதிக்கோரு கட்சி உண்டு சாதிக்கோரு சங்கம் உண்டு நீதி சொல்ல மட்டும் நீ நாடு இல்லை சங்கம் நிம்மதியாவால ஒரு நாளும் இல்லை இது நாடா இல்ல வெறும் காடா இதை கேட்க யாரும் இல்லை போ வெப்பத்தில் வேகை கொள்கை உணர்வை விளக்கலா ஓட்டு போட போற பொண்ணு ஒருங்கிணைக்கா கண்டகின் கண்டு கலங்கி நிற்காரா உலகின் மக்கள் சின்ன அது விவசாயி